இன்று தமிழகத்திலே அத்தனை துறைகளிலேயும் ஆட்கள் பற்றாக்குறை இருக்கிறது. இன்றைக்கு எந்த துறை அப்படின்னு சொல்ல முடியாது. அது செவிலியர்களாகட்டும், டாக்டரா இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், வருவாய்த்துறை ஊழியர்களாக இருக்கட்டும், அல்லது இபி டிபார்ட்மெண்ட் மின்சாரத்துறை ஊழியர்களாக இருக்கட்டும், எல்லா துறைகளிலேயும் ஆட்கள் பற்றாக்குறை, அரசு ஊழியர் பற்றாக்குறை என்பது மிக அதிக அளவில் இருக்கிறது. அதை பற்றி ஒரு சதவிகிதம் கூட இந்த நிதிநிலை அறிக்கையில எந்த ரெஃபரன்ஸும் இல்லை. இது இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு உதா ஒரு சில உதாரணங்கள் எங்களால் சொல்ல முடியும். அதனால் நிதிநிலை அறிக்கையில் அமைச்சருடைய தமிழும் பக்தியும் கலந்த அவருடைய உரையை ரசித்தோம். ஆனால் அதை தாண்டி மாநிலத்தினுடைய வளர்ச்சி தொடர்பாக தொலைநோக்கு பார்வையோடு தமிழகத்தை வந்து வஞ்சிக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஒற்றை வார்த்தையை வைத்துக்கொண்டு ஒரு அரசியல் பேச்சாக இன்றைய பதிலுரை இருந்தது. அவருடைய முழுமையான பதிலுரையை பார்த்தீங்கன்னு சொன்னா திரும்ப திரும்ப அவர்களுடைய நிர்வாக திறமையின்மைக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி உதவி இல்லை என்பதுதான் ஒரே பதிலாக இருக்கிறது. அது